Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செல்லம்மா சீரியலோட ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மாணிக்கம் சித்துக்கிட்ட வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. இந்த டைமில் செல்லம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, மாணிக்கத்து மட்டும் வாழ்த்துக்கள் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லவங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவங்க அத்தை மாமா இவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி அவர் வந்து ரொம்ப தப்பு நிறையா பண்ணியிருக்காரு சித்து, அதனால் வந்து அவரை நம்பாத அப்படிங்கிற மாதிரி சொல்லியும், அவங்க அத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, செல்லம்மாக்கு மாணிக்கிட்ட கூட பேசுகிறது வந்து பிடிக்கல, அதனால் வந்து நீங்கள் அவரை அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சித்து வந்து என்ன சொல்கிறாருன்னா, சரி நான் அதுக்கேற்ற மாதிரி எதையும் நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சித்துவும் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நார்மலாக இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆட்டோ டிரைவர் மாணிக்கம் அவர் mind voice இல் அங்கே தூரமாக போய் நின்று என்ன திங்க் பண்ணுறாரு அப்படின்னா, செல்லம்மா நீயும் சித்துவும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நான் வந்து கண்டிப்பாக வந்து அப்படி வாழ விட மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் சித்துவை சீக்கிரமாக முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு mind voice இல் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க.